குறிப்பாக வந்து இப்போ வந்து ஒரு நோய் அப்படின்னாக்க அது எதனால் வரும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் நோயை தரக்கூடிய நிலையில வந்து இருப்பாங்க. ஏதோ ஒரு கிரகம் கண்டிப்பாக வந்து இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே நோய் நொடிகள் இல்லாத மனிதர் யாராவது இருக்காங்களா?
மனிதர் கண்டிப்பா.
கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நோய் நொடி தாக்கம் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும். அதான ஒழிய நோய் நொடிகள் இல்லாத மனிதன் வந்து இந்த உலகத்தில் வந்து கிடையவே கிடையாது. விலங்குகளுக்கும் அதே தான், மனிதர் எல்லா உயிர்களுக்கும் அதே தான். அப்போ நம்ம வந்து அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து 9 கிரகங்களுக்கு உண்டான வியாதிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியும். குறிப்பாக வந்து ஒருத்தருக்கு வந்து கண் பார்வையில் குறைபாடு, அதே போல் பித்தத்தில் ஏதாவது ஏற்ற இறக்கங்கள், பித்தப்பையில் வந்து கல் வர்றது, பித்த மயக்கம், வயிறு பகுதியில் வந்து அஜீரணம், கேஸ் ட்ரபிள், வயிறு சார்ந்த உபாதைகள், வெப்பத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே யாரால் வந்து வரும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன்ற கிரகத்தினால தான் வந்து வரும்.
சூரியன்.
சூரியன் மற்றும் அவருடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திர, உத்திராடம் அவர்களால் தான் அந்த பாதிப்பு வந்து வரும். இப்போ இந்த சூரியன்ற கிரகத்தினால் வரக்கூடிய வியாதிக்கு சூரியன் குறிக்கக்கூடிய மருத்துவ முறையை வந்து பயன்படுத்தும் போது பயனளிக்குமானா பயனளிக்காது.
ம்.
இப்போ எப்படி என்னன்னா, நம்ம வந்து சூரியனால் வரக்கூடிய வியாதிகள் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
கரெக்ட்.
அதே போல சூரியனுடைய மருத்துவ முறை என்னன்னு பார்க்கும்போது உலகம் முழுவதும் பரவலாக பயன்படுத்தக்கூடிய அலோபதி மருத்துவம், அதாவது ஆங்கில மருத்துவ முறை.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து சூரியன்ற கிரகம் தான் நோயை தருது அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து அதனுடைய நட்சத்திரமும் வந்து நோயை தரும். கிருத்திகை, உத்திர, உத்திராடமும் தரும்.
உத்திராடம்.
சப்போஸ் வந்து கிருத்திகையில வந்து சனி பகவான் நிற்கிறாரு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா தூக்க குறைபாடு வந்துடும், ஸ்டோன் ப்ராப்ளம் வரும்.
கால்
அதுவே வந்து செவ்வாய் நிற்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர்ல ஏற்ற இறக்கங்கள் வந்து வரும். ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அந்த மாதிரி வந்து குறைபாடுகள் வந்து உருவாகலாம். முதல்ல வந்து சூரியனால் ஒரு பாதிப்பு, சூரியனுடைய நட்சத்திரத்தால் ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா நீங்கள் வந்து அலோபதி மருந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. அது பயன்படுத்துறதுனால வந்து என்னன்னா நோய் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே தான் போகும் ஒழிய குறைபாடு என்பது வரவே வராது.
போகும்.
அதான் வந்து உண்மை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய மூத்த மாணவர், என்னுடைய அதாவது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவன் ஒரு அட்மின் கூட சொல்லலாம்.
ஆத்மா.
அவர் பேர் வந்து ரவி முனுசாமி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து வைநாசிகம், சூரியன் தான் நோயை தரக்கூடிய கிரகம். அவருக்கு வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் ஏற்கனவே சனி ராகுலாம் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. கோச்சாரத்தில் வந்து புனர்பூசத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து கோச்சார சூரியன் வந்து கரெக்டாக புரட்டாதி வந்த உடனே அவருக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை.
அதாவது அது வெப்பத்தினால் வரக்கூடிய பிரச்சனை. சனி ராகு செவ்வாய் ப்ளஸ் வந்து சூரியன் வந்தோம்னா அந்த மாதிரி ஒரு பாதிப்பு. அது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை வரை வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அந்த சூரியன் புரட்டாதியில் இருக்கிற வரையும் பண்ணாதீங்க. புரட்டாதியில் இருக்கிற வரையும் பண்ணினீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பை வந்து நமக்கு வந்து தரும். ஏன்னா சனி ராகுங்கிறது மரணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வேற புனர்பூசத்தில் வந்து இருக்காரு. அப்போ வந்து சூரியன் அங்கே இருக்கும்போது பண்ணும்போது அது ஆயுளுக்கே பாதிப்பை வந்து அது வந்து என்னன்னா, நம்ம ஒரு அறுவை சிகிச்சை பண்றோம் அப்படின்னா கூட ஒரு நல்ல நேரம் பார்த்து தான், ஒரு நல்ல கிரக அமைப்புகள் பார்த்து தான் பண்ணணும்.
பண்ணணும்.
அந்த இடத்துல சூரியன் இருக்கிற வரையும் அதை பண்ண வேணாம்னு நான் சொல்லிட்டு அவரும் அதே மாதிரி பண்ணலை. அந்த கிரகம் நகர்ந்த பிறகு இப்போ வந்து பண்ணினாரு. இப்போ நல்ல பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வந்து பெற்றுட்டாருன்னு சொல்லலாம். நல்லாவே இருக்காரு இன்னைக்கு. அதே அந்த சூரியன் அங்கே இருக்கும்போது பண்ணியிருந்தால் அது என்ன நடக்கும் அப்படின்னா ஆயிலே வந்து பாதிச்சிருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ். அப்போ வந்து என்னன்னா, எந்த கிரகத்தால் பாதிப்பு, அந்த கிரகம் வந்து எங்கே இருக்கு, இப்போ வந்து சர்ஜரி வரை பண்ணலாமா வேண்டாமா, அலோபதி மருந்து மாத்திரைகள் எடுக்கலாமா வேண்டாமா, இதையெல்லாம் நம்ம வந்து சூரியன் வச்சு நம்ம வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ அதுவே வந்து சந்திரன் நோயை தரக்கூடிய கிரகமாக இருந்தால் என்னென்ன நோய் வரும் அப்படின்னா, ஸ்கின்னு அலர்ஜி, உணவு ஒவ்வாமை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி பேதி, நீர் பற்றாக்குறை, உடம்புல வந்து வேர்வை வந்து அதிகமாக வர்றது, சுரக்காமல் போயிடுறது, அந்த மாதிரி வந்து நீர்னால வரக்கூடிய பாதிப்புகள்.
ம். வேர்வை ஒண்ணுன்னா அதிகமா சுரக்கும், இல்லைன்னா கம்மியா சுரக்கும், போயிடுறது. அப்படி
சிலருக்கெல்லாம் வந்து காலில் உடம்புலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் கோத்துக்கும், அந்த மாதிரி நீர்னால வரக்கூடிய பாதிப்புகள்.
கால் வீக்கமாயிடும், நீர் கோர்த்துரும்.
குறிப்பாக வந்து மனம் பாதிப்பு. சந்திரன்னா வந்து மனம், அதாவது இந்த பித்து பிடிக்கிறது, பைத்தியம் பிடிக்கிறது, இது அந்த மாதிரி மனம் வந்து ஒரு தெளிவாக இல்லாமல் இந்த ஓசிடிம்பாங்க இல்லையா, அது கூட எல்லாம் வந்து இதனால வர்றதுதான்.
மனசு அப்நார்மல். ஆமா. ஓ சரியா
ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் சந்தேகப்படுறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கூட அந்த சந்திரன்ற கிரகம் வந்து பாதிச்சா தான் நமக்கு வந்து ஏற்படும்.
பண்றது. ஆமா. சந்திரன்.
அப்போ அந்த சந்திரன் கிரகத்தினால் வரக்கூடிய வியாதிகள் அது மட்டும் கிடையாது. அவர் ஒருவேளை நல்லா கூட இருக்கலாம் உங்க ஜாதகத்துல, ஆனா அந்த ரோகிணி அஸ்த திருவோணத்துல ஏதோ இப்போ வந்து சுக்கிரன் வந்து உட்காந்துட்டாருன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுகர் வந்துடும்.
ம் ம்.
ஆமா, அதே போல ராகு பகவான் வந்து உட்காந்துன்னா வைரஸ்னால பாதிப்புகள் வந்து வரும். அப்போ வந்து அந்த சந்திரன் மட்டும் கிடையாது, ரோகிணி அஸ்த திருவோணத்தையும் எடுத்துக்கணும். அதுல உட்காந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வியாதி வந்து மாறும். அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹோமியோபதி மருந்து மாத்திரைகளை மட்டும் எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்தக்கூடாது. அதே போல உணவில் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, பச்சரிசி, நாவல் பழம், ஆரஞ்சு பழம், கமலா பழம், பாக்கு, இந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்க்கணும். சந்திரன் கெட்டு போனால் அந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்க்கணும் நம்ம.
கண்டிப்பா தவிர்க்கும்.
அதே போல வழிபாடுகள் அப்படின்னு வரும்போது சந்திரன்னா வந்து நீங்க வந்து ஆதிபரா சக்தியை எடுத்துக்கலாம். ஆதிபரா சக்தி என்பவள் வந்து இப்போ வந்து சக்தி பீடங்கள், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு 10-18 பீடங்கள் இருக்கு இல்லையா? அதாவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், திருவண்ணாமலை கன்னியாகுமரி பகவதி, குற்றால பராசக்தி, திருநெல்வேலி காந்திமதி, ராமேஸ்வரம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, கும்பகோணம் மங்களாம்பிகை, திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, இப்படி வந்து நம்ம இதெல்லாம் சக்தி பீடங்கள் இருக்கு.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கன்னியாகுமரி பகவதி,
அப்புறம் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, இது இப்போ வந்தது.
ம்.
இப்படி வந்து மாங்காடு சென்னையில் இதுவும் ஒரு சக்தி பீடம்.
ம்.
அதாவது ஸ்ரீ சக்கரம் எங்கெங்கெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் நீங்கள் வந்து சக்தி பீடமாக எடுத்துக்கலாம். ஆமாம் ஆமாம், உத்தரகோசமங்கை அதெல்லாம் நீங்கள் சக்தி பீடங்களாக வந்து பாவிச்சுக்கலாம்.
குற்றாலத்தில் இருக்கு, உத்தரகோசமங்கையில் இருக்கு. ம்.
இப்போ இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து நோய் நொடிகள் வந்து அதிகமாகும், கம்மியாகாது. இவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ திருவண்ணாமலை போனாங்க நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்கிற பிரச்சனைலாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு கிரிவலம் போவாங்க.
ம். போவாங்க.
ஆனால் போகிறதுனாலேயே பிரச்சனைகள் வந்து அதிகமாகி போயிடும்.
ஜாஸ்தியா.
அப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செவ்வாய். செவ்வாய் வந்து நோயை தரக்கூடிய நிலையில் இருந்தால் முருகன் கோவில், நரசிம்மர் கோவில்லாம் வந்து போகக்கூடாது.
ம்.
அங்கெல்லாம் போனாக்கா இன்னும் நோய் நொடிகள் வந்து அவங்களுக்கு அதிகமாயிரும். புதன் வந்து அதே போல் வியாதியை தரக்கூடிய நிலையில் இருந்தால் பெருமாள் கோயில் வந்து போகக்கூடாது.
போகக்கூடாது. கண்டிப்பா.
அதே போல் குரு பகவான் வந்து நோய் நொடிகளை தரக்கூடிய நிலையில் இருந்தால் நீங்கள் வந்து திருச்செந்தூர், ஆலங்குடி குரு பகவான், தென்கோட்டை, தென்குடி திட்டை, அதே போல் குருவாயூரப்பன், இப்படி வந்து குருனுடைய ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து போகக்கூடாது. அதே போல் சுக்கிரன் நோயை தரக்கூடிய நிலையில் இருந்தால் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு வந்து எடுக்கக்கூடாது. ஸ்ரீரங்கெல்லாம் குறிப்பாக வந்து போகவே கூடாது.
போகக்கூடாது. ஆமா.
சனி பகவான் நோயை தரக்கூடிய நிலையில் இருந்தால் இப்போ வந்து நீங்கள் வந்து திருநள்ளாறு, குச்சனூர், முனியப்பன், ஐயனார் கருப்பன் அந்த மாதிரி கோவில்களுக்கு வந்து போகக்கூடாது.
முனியப்பன்,
ராகு வந்து உங்களுக்கு நோயை தரக்கூடிய நிலையில் இருந்தால் இப்போ வந்து ஐயப்பன், பகவதி, துர்க்கை, பாம்பு புற்றிருக்கக்கூடிய கோவில்கள், அதாவது வந்து கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், ஜீவசமாதிகள், ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து தவிர்க்கணும்.
ஐயப்பன், துர்க்கை.
அது இல்லாமல் வந்து என்னன்னா ஒவ்வொரு வியாதிகளுக்கும் குறிப்பிட்ட உணவுகளை வந்து தவிர்க்கணும். குறிப்பிட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஒவ்வொரு மருத்துவ முறையை வந்து தவிர்க்கணும். ஒரு குறிப்பிட்ட மருந்து மாத்திரைகளை வந்து எடுக்கணும். குறிப்பிட்ட கோவில்களுக்கு போகக்கூடாது, குறிப்பிட்ட கோவில்களுக்கு போகணும்.
ம்.
குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட மந்திரங்களை வந்து சிலர் வந்து வீட்லேயே வந்து வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
சொல் பண்ணுவாங்க. ஆமா.
ஒரு சிலையை வச்சுட்டு ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி அதுக்கு உண்டான மந்திரங்களை வந்து திரும்ப திரும்ப சொல்லி உரியேற்றிட்டு இருப்பாங்க.
ம். ம். சொல்லு. ஆமா.
கேட்டாக்க தீட்சை வாங்கியிருக்கேன் நான் அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அதனால என்னன்னா, அதாவது ஆமாமா வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு பண்ணணும்.
உபாசனை தெய்வமா வச்சிருப்பாங்க.
இது ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி. நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி பாதிப்புகள் உருவாகும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நிம்மதியாக இருப்பீங்க. ஒரு சில கோவில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாயிரும்.
பிரச்சனை. ஆமா.
கடன் பிரச்சனை அதிகமாயிரும், வீட்டில் நிம்மதி இருக்காது. அப்போ என்னன்னா ஆலய வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, மந்திரங்களாக இருந்தாலும் சரி, எந்திரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நவரத்தினங்களாக இருந்தாலும் சரி, உணவுகளாக இருந்தாலும் சரி, தலவிருட்சமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயன்படுத்துகிற நிறம், நியூமராலஜி, வாஸ்து, அஸ்ட்ராலஜினுடைய கிளைகள் தான் இது எல்லாமே.
ஆமா.
அப்போ எல்லாமே வந்து என்னென்னா உங்களுக்கு எது பாசிட்டிவாக இருக்கோ அதை பண்ணணும், நெகட்டிவாக இருக்கிறது பண்ணக்கூடாது. எது தொட்டால் குணமாகும், எதை தொட்டால் அதிகமாகும், அதையெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பண்ணணும். இதை பற்றி நடத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த வகுப்பு தான் இந்த மருத்துவ ஜோதிட வகுப்பு. இதுக்கு நீங்கள் ஜோசியராக இருக்கணுமா? தேவையில்லை. ஆக்சுவலாக நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய நோய் வந்து குணமாகும்.
போதும்.
வரக்கூடிய நோயை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்க முடியும். அப்படியே வந்துட்டாலும் கூட குறிப்பிட்ட மருந்து மாத்திரைகளை, மருத்துவ முறையினுடைய மருந்து மாத்திரைகளை எடுக்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு சரியாயிரும். அதே போல் இந்த லேப் டெஸ்ட் எடுக்கிறது எப்போ எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கிறது, மைக்ரோ ஸ்கேன் எடுக்கிறது, ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் அதை வந்து எப்போ எடுத்து பார்க்கணும், ஃபுல் பாடி செக்கப் வந்து என்றைக்கு போனால் நல்லது. அப்படி வந்து என்னென்னா, அது இல்லாமல் மரண தருவாயில் இருக்கிறவர்கள் கூட மருத்துவ ஜோதிடத்தை வந்து பயன்படுத்தி எளிய பரிகாரங்கள் வந்து பண்ணி அவங்கள வந்து எழுந்திரிச்சு வைக்க முடியும். சரிங்களா? இப்படி மிக சிறந்த ஒரு வகுப்பு தான் இது. நீங்கள் அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஜோதிடத்தில் எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் தாராளமாக இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கலாம்.
அது மட்டும் இல்லை சார், இப்போ
ஜஸ்ட்டு வந்து அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1200 ரூபாய் ரேட்டில் தான் நான் வந்து நடத்திட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து கலந்துக்குவதன் மூலமாக நீங்கள் நிறையா விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா?
அது மாதிரி சுகர் வருது, ப்ரெஷர் வருது, உடனே வந்து வாக்கிங் போகிறாங்க, கோதுமை தோசை எடுத்துக்கிறேன், சப்பாத்தி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உணவு கட்டுப்பாடு எல்லாமே பண்ணினாலும் அந்த நோயிலிருந்து முழுசாக அவங்களால வெளிவர முடியறதில்லை.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து சில சில நோய் வந்து ட்ரீட்மெண்ட்லேயே இருக்க வேண்டிய விஷயம் இருக்கும். சிலது வந்து கம்ப்ளீட்டாக நம்ம உடம்பு விட்டு வெளியே போயிடும். இந்த புரிதல், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, டூ don't, இந்த ரெண்டும் நம்ம தெரிஞ்சாலே நம்ம வாழ்க்கையில வந்து நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழலாம்.
முடிச்சிடலாமா? கண்டிப்பாக முடிச்சிடலாம்.
Okay okay,
okay, இதோட வந்து லைவ் எல்லாம் முடிஞ்சது. உங்களுடைய கேள்விகள் எல்லாம்
உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து
ஒரு
ஏதாச்சும் டிப்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பாக. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் போகிறீங்கன்னு ஒரு சிவன் உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் சிவ வழிபாடு என்பது நெகட்டிவாக கூட இருக்கலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஆகணும், அதை வந்து என்னால் தவிர்க்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனுஷ கரணம் நடைமுறையில் இருக்கும்போது சிவ வழிபாடு எடுங்க.
super super.
அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் கூட நீங்கள் எடுப்பதன் மூலமாக நன்மை தான் நடக்கும், எந்த பாதிப்பும் வராது.
ம்,
அதே போல் சக்தி வழிபாடு அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது கரசை கரணத்தில் வந்து எடுங்க, ரொம்ப நல்லது.
கரசை
முருகன் வழிபாடு எடுக்கிறீங்கன்னா பவகரணம் வந்து இருக்கும்போது எடுங்க. பெருமாள் வழிபாடை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண கரணத்தை வந்து எடுக்கலாம், அல்லது பிரீத்தி விருத்தி சிவன் நாமயோகத்தில் எடுத்துக்கலாம். குரு பகவானுடைய வழிபாடு எடுக்கும்போது நீங்கள் வந்து சதுஸ்பாத கரணம் அல்லது சூலம் வரியன் வைத்தியதி நாமயோகத்தில் எடுங்க.
சதுஷ்பாதகரணம்,
அதே போல் மகாலட்சுமி வழிபாடு எடுக்கும்போது வெள்ளிக்கிழமை ஒரு பரணி பூரம் பூராட நட்சத்திரம், தைத்துளை கரணம், சௌபாகிய நாமயோகம், வியாகாதம் நாமயோகம், சாத்திய நாமயோகம் அதில் வந்து எடுக்கலாம்.
தைத்துளை கரணம்,
நம்ம சனி பகவானுடைய வழிபாடு எடுக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா கௌளவ கரணத்தில் வந்து எடுங்க, அது ரொம்ப நல்லது.
கௌலவ கரணம்,
ராகுனுடைய வழிபாட்டை எடுக்கும்போது, அதாவது காளியம்மன், மாரியம்மன், புற்று மாரியம்மன், அதே போல் நாகராஜா, நாகாத்தம்மன், பகவதி, துர்க்கை, ஐயப்பன், இந்த மாதிரி வழிபாடுகளை எடுக்கும்போது பாலவகரணத்தில் வந்து எடுக்கணும். ஸோ குறிப்பாக வந்து ஐயப்பனுடைய தரிசனம்லாம் பண்ண போறீங்கல்ல, பாலவகரணம், திருதி வேதபாத நாமயோகம் அதெல்லாம் இருக்கும்போது போனோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், செம்ம ரிசல்ட் கிடைக்கும்.
ம். நாமியம் நல்ல பவர்ஃபுல்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க விநாயகர் வழிபாடு, ஜீவசமாதிகள், ஆஞ்சநேயர், அந்த மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கும்போது, சரபேஸ்வரர், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கும்போது நீங்கள் வந்து பத்திரை கரணத்தில் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
இருக்கிறதுலேயே வந்து மிக சிறந்த வழிபாடு என்ன தெரியுங்களா? தூமக்கேது விநாயகர் வழிபாடு. இப்போ தூமக்கேது விநாயகருங்கிறது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ம். அங்க திருநீர்மலை, சென்னைக்கு பக்கத்துல திருநீர்மலை, அங்க தூமகேது விநாயகர்னா இருப்பாரு.
குறிப்பாக வந்து நம்ம திருநீர்மலை, ஆமாம், வெரி குட். அதாவது இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக திருநீர்மலைக்கு போனீங்க அப்படின்னா தெப்பக்குளம் ஒன்று எதிரில் ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஒன்று இருப்பார். அவர் தான் தூமக்கேது விநாயகர்.
தூமகேது அதாவது
அவரை வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம்.
நம்மளோட ப்ராப்ளத்தை எல்லாம் தூமம் மாதிரி இல்லாம ஆக்கிடுவார்.
அதே போல் கண்டிப்பாக கண்டிப்பாக அதே போல் வேதாளம் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த லைவ் வந்து இதோட வந்து முடிய போகுது. ஸோ வந்து எங்களுக்கே டயர்ட் ஆயிடுச்சு, பேசி பேசி <laughs> ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது.
இல்ல இல்ல, கொஷின் ஆன்சர் பண்ணுவோம்.
அதெல்லாம் வந்து என்னென்னா அடுத்த லைவ்ல வந்து நம்ம வந்து பார்ப்போம். அல்லது வந்து இன்றைக்கே 2 லைவ் உண்டு. அதாவது ஜாதக கேள்வி பதில் நிகழ்ச்சி வந்து 2 நடக்குது. அதில் வந்து நீங்கள் உங்களுடைய டேட்டு, டைமு, பிறந்த ஊரை கொடுத்துட்டு முக்கியமான ஏதோ ஒரு கேள்விக்கு வந்து விடை கேட்கலாம். குறிப்பாக வந்து இந்த லைவ் சம்மந்தமாக கூட நீங்கள் வந்து ஏதோ ஒரு கேள்வி வந்து கேட்கலாம். அதில் நான் வந்து நிச்சயம் வந்து பதில் தரேன் நான். இதுவரை அமைதியாக கண்டு ரசித்த நிறைய விஷயங்களை வந்து புரிந்து கொண்ட நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்களுக்கும் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நல்ல தேக ஆரோக்கியம், நல்ல பண செல்வம்,